தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தேசிய கட்சியான பாஜக எந்த கட்சியுடன் இணைந்து போட்டியிடும் என்ற எதிர்பார்ப்பு அரசியல் வட்டாரத்தில் மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. பாஜகவின் மாநில தலைமை மற்றும் அதிமுக தலைமைக்கும் இடையே நிலவிய கருத்து வேறுபாடு காரணமாக இவ்விரண்டு கட்சிகளும் 2024ஆம் ஆண்டுக்கான நாடாளுமன்ற தேர்தலை சேர்ந்து சந்திக்கவில்லை. இப்படியான சூழலில் பாஜக மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா 2 நாள் பயணமாக ஏப்ரல் 10 அன்று தமிழ்நாடு வந்தார். ஏப்ரல் 11 அதிமுக தலைமையை நேரில் சந்தித்து மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தினார். இந்நிலையில் பாஜக கூட்டணியில் பாமகவும் தேமுதிகவும் வரும் என்ற நம்பிக்கை உள்ளதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார். பின்னர் செய்தியாளர்களுடன் பேசிய நயினார் நாகேந்திரன், அமித்ஷா நாளை இரவு மதுரை வருகிறார் என்றும் நாளை மறுநாள் மீனாட்சியம்மன் கோவிலுக்கு சென்றுவிட்டு மாலையில் நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்கிறார் என்றும் கூறினார். மேலும் மதுரையில் அமைச்சர் அமித்ஷா பங்கேற்கும் கூட்டத்தில் கூட்டணி கட்சியினர் பங்கேற்க மாட்டார்கள் என்றார். அமித்ஷா அன்புமணி சந்திப்பு குறித்து இதுவரை திட்டம் இல்லை. சமரசம் என்ற வார்த்தையில் எங்களுக்கு நம்பிக்கை உண்டு. ஆனால் ராமதாஸ் அன்புமணி இடையேயான சமரச பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு தொடர்பு இல்லை. குருமூர்த்தி நாட்டில் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என முயற்சி செய்கிறார். அவர் ஒரு நலன் விரும்பி, அவ்வளவுதான். பாமக எங்கள் கூட்டணியில் இணையும், தேமுதிகவும் எங்கள் கூட்டணியில் இணையும் என்ற நம்பிக்கை உண்டு என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார். தமிழகத்தில் எதிர்க்கட்சி கூட்டணி அறிவிப்பு என்று வரும்பொழுது அதிமுக தான் தனது கூட்டணி கட்சிகளை நிர்ணயம் செய்யும். ஆனால் தற்போது கூட்டணி குறித்து பாஜக முடிவு செய்யும் நிலை ஏற்பட்டுள்ளது. இது அதிமுக பாஜகவிடம் கட்டுண்டு கிடக்கிறதோ என்ற கேள்வியையும் அரசியல் தளத்தில் ஏற்படுத்தியுள்ளது. அமித்ஷாவை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் எதிர்க்கட்சி கூட்டணி குறித்து முடிவு செய்து வருவது அதிமுக தனது பலத்தை இழந்ததற்கான அறிகுறியா என அரசியல் வட்டாரங்கள் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர்.